ஜனவரி 6. பரிசுத்தமே பரவசமே. நீதிமான்களின் பாதை நடுப்பகல் வரை அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமொழிகள் 4:18. கடவுளை காண்பதற்கே முதல் தகுதி பரிசுத்தம் என இருக்கையில் நாம் பரிசுத்தம் அடைவதையே கடினமாக்குவாரா? நம்மை அன்பு செய்கிறவர். ஆயினும் சாத்தானின் வஞ்சனை சொல்லி வைத்த சில சாக்குப்போக்குகள் நம் சிந்தையில் பதிந்து செயல்படுவதால் வந்த மயக்கத்தை நீக்கும்படியாக சில உண்மைகளை தியானித்து வருகிறோம். இன்றும் ஓரிரு சாக்குப்போக்குகளை தோலுரிப்போம். பரிசுத்தம் போரடிக்கிறது. இளைஞரை வஞ்சிப்பதற்கு சாத்தான் பயன்படுத்தும் அபாண்டமான பொய் இதுவே. பரிசுத்த வாழ்வே பரவச வாழ்வு என்பதை அவர்கள் உணர்வது இல்லை. தமது மலைப்பிரசங்கத்தில் இயேசு இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்றார். பாக்கியவான்கள் என்பதற்கு பொறாமைப்படும் அளவு மகிழ்ச்சியாயிருப்பவர்கள், குதூகலமாயிருப்பவர்கள், ஆன்மீக செழிப்புள்ளவர்கள் என்றெல்லாம் மூல மொழியில் பொருள் உண்டு. பரிசுத்த வாழ்வு என்றால் மட்டத்தில் வாழும் வாழ்வல்ல, அது தெய்வீக சட்டங்களுக்கும் சத்தியங்களுக்கும் உட்பட்ட கிரமமான வாழ்வு என்றார் பழம் பரிசுத்தர் ஒருவர். நாம் நேர்மையை விரும்பி ஒழுங்கின்மையை வெறுக்கும் போது கடவுள் நம்மை ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். சங்கீதம் 45:7. குற்ற உணர்வைப் போன்ற மகிழ்ச்சி கொல்லி வேறு ஒன்றுமில்லை. பரிசுத்த வாழ்வு குற்ற உணர்வற்ற வாழ்வாம். பரிசுத்தம் என்றால் பரலோகம் நம்மில் என்று பொருள். பரிசுத்தம் பாரமானது. கிறிஸ்துவிடம் செல்வதற்கு பரிசுத்தம் வழி அல்ல, கிறிஸ்துவே பரிசுத்தத்திற்கு வழி என்று அபாரமாய் எழுதினார் ஆட்ரியன் ரோஜர்ஸ் என்பவர். இச்சத்தியம் சரிவர புரியாவிடில் பரிசுத்த வாழ்வு ஒரு பழுவாகவே இருக்கும். எவரையாவது நாம் இதயபூர்வமாய் நேசித்தால் அன்னாரை பிரியப்படுத்த எதையும் செய்ய நாம் ஆயத்தமாயிருப்போம் அல்லவா? 60 ஆண்டுகளுக்கு மேல் கிறிஸ்துவோடு நடந்து வந்த அப்போஸ்தலன் யோவான், நாம் கடவுளுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல என்று எழுதி வைத்தான். 1 யோவான் 5:3. சொல்லப்போனால் பரிசுத்த வாழ்வு ஒரு இளைப்பாறுதலான வாழ்வாகும். கட்டுகளுக்குள்ளும் அடிமைத்தனத்திற்குள்ளும் நம்மை நடத்துவது பாவமே. ஆனால் கிறிஸ்து மூலம் வரும் விடுதலையை நாம் பெறும்போது அவரோடு அமர்ந்த உறவை நாம் அனுபவிக்கலாம். யோவான் 8:34-36 வரை.
பரிசுத்தமே பரவசமே பரனேசருளே வரம் பொருளே, தேடினதால் கண்டடைந்தேன் பாடிட பாடல்கள் ஈந்தளித்தார்.
சகோதரி சாராள் நவரோஜ்.